வணக்கம் மக்களே. எல்லாம் டீ காப்பி குடிச்சிட்டிங்களா இல்லையா? என்ன பண்ணிகிட்ருக்கீங்க? எனக்கு எனி டைம் உளைச்சல் தான். என்ன, நான் ஒரு தனியாக அனாதையாக வாழ்ந்துட்டுருக்கிறேன் பார்த்தீங்களா? அதனால் நான் வந்து சந்தோஷமாக சிரித்து பேசணுன்னா கடன் வாங்கி கூட சிரித்து பேச முடியாது. அந்தளவுக்கு போய்கிட்டு இருக்குது மனசு. ஒரு ஏதோ எனக்கு டைம் சரியில்லைன்னு தான் தோணிக்கிட்டு இருக்குது. நான் ஏன் இப்படிலாம் போய் பண்ணினேன் அவங்களுக்கு ஹெல்ப்பு, ஏன் அது எப்படியெல்லாம் போய் எப்படி வந்து என் சின்ன பொண்ணு கூட என்னை வெறுத்துட்டு போகிற அளவுக்கு வரணும் அப்படிங்கிறது ரொம்ப ஒரு கஷ்டமான இது தான். ரொம்ப காட்டாத்தான் பேசிட்டாங்க எங்கள் சின்ன பொண்ணு. பரவாயில்லப்பா தங்கம், என்னை நீ அந்தளவுக்கு பேசிட்ட, அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. என்ன இப்படித்தான் வாழணும் அப்படின்னு தலையெழுத்து இருந்தால் அது யாருனாலையும் மாற்ற முடியாது. அது அப்படித்தான் இருந்திருக்குது போல். பரவாயில்ல. என்ன சிவபெருமான் எப்படியெல்லாம் என்னை வந்து வச்சுருக்கோன்னு நினைக்கிறாரோ அப்படித்தான் நடக்கும். நம்ம எது எது இது பண்ணாலும் நடக்காது. கடவுளினுடைய நிர்ணயத்துப்படி தான் நடக்கும். ஒன்று, நம்ம முயற்சி பண்ணி கடும் உழைப்பு உழைச்சா வெற்றி வரலாம், அது இருக்குது. அந்த கடவுளினுடைய அனுகிரகம் அப்படிங்கிறது வந்து நமக்கு ஒன்று வேணும். அது இருந்தால் மட்டும்தான் வாழ்க்கையில் நம்ம கொஞ்சமாவது ஒரு படி எடுத்து மேலே வைக்க முடியும். இல்லை அப்படிங்கிறது அந்த கர்மா வினை அதிகமாக இருக்குதும்போது யாரோ ஒரு ரூபத்தில் வந்து தான் நம்மளே பழி வாங்கும், மன உளைச்சலுக்கு உண்டாக்கும். ஆட்டோமேட்டிக் நமக்காக வராது. தகாத வார்த்தைகள் சொன்னாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து நமக்கு ரொம்ப மனசு வலிக்குது. ஒருத்தரை வந்து புண்படுத்துறது புண்படுத்தலாம் அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப பாவம். இப்போ நானாக போய் அந்த பொண்ணை சூர்யாவை நானாக போய் ஏதாவது பேசி நானாக முன்னாடியே முந்திக்கிட்டு நான் பேசி திட்டியிருந்தால் அது என்னுடைய தப்பு. ஒருத்தருக்கு சப்போர்ட் பண்ணி வீடியோ போட்டதில் நீ அவங்ககிட்ட பேசக்கூடாது, அவங்க பொம்பளை பொறுக்கி அவங்ககிட்ட பேசாத அப்படின்னாங்க. அவர் எங்கள் ஊருக்காரர், நான் அப்படி தான் பேசுவேன் அப்படின்னு. இதில் என்ன தப்பு இருக்குது? ஒரு தப்பும் கிடையாதே. இன்னொரு விஷயம் நான் இங்கே சொல்லியே ஆகணும். அன்றைக்கி பூனைக்குட்டி தூக்கிட்டு போனப்போ எங்கள் பொண்ணு வேண்டாம்னு சொன்னது கீழெல்லாம் இறங்கி போயிட்டு ஒரு 4 பேர் பார்ப்பாங்க. வீட்டுக்காரங்களே கேட்டாங்க, ஏன் ஆண்டி போயிட்டு வந்துட்டீங்க அப்படிங்கிறாங்க. அப்படிங்கும்போது அந்த வலி எனக்கு எவ்வளோ தூரம் இருக்கும். ஒவ்வொரு அவங்க வந்து யதார்த்தமாக கேட்கலாம், எனக்கு எவ்வளோ வலி வலிக்கும். பஸ்ஸுக்கு போய் நின்று போட்டு திரும்பி வீட்டுக்கு வந்தேன்னா ஒரு கொஞ்ச நேரத்தில் ஃபோன் பண்ணினேன், வர வேண்டான்ட்டா. நான் திரும்பி வந்துட்டு வீட்டுக்கு வரும்போது எல்லாம் கேட்கும்போது நான் என்ன பதில் எனக்கு பதில் ஏதோ ஒன்று சொல்கிறேன். அதுக்கப்புறம் ஓப்பனாக கூட சொல்லிடுவோம் முடியலன்னா. ஆனால் எனக்கு எவ்வளோ வலி வலிக்கும், அழுகு வருது. என்ன எனக்கு கண்ட்ரோல் பண்ணுறேன், வேண்டாம் அழுக வேண்டாம்.
ரெண்டு பேர்த்துக்குமே சொல்கிறேன், ரெண்டு பிள்ளைகளுக்குமே சொல்கிறேன். என்னை பேச வேண்டாம் பேச வேண்டாம்னு பெரிய பிள்ளை சொல்லிகிட்டு இருக்குது. உனக்கு அந்த அளவுக்குலாம் நான் மரியாதை கொடுக்க போகிறதில்ல. என்ன என்னை பொறுத்த வரைக்கும் நீ அவ்வளோ ஒர்த்து கிடையாது. நீ என்ன வேணாலும் பண்ணிக்கோ, பேசு, உன்னையும் பேசுவேன். அல்லது அவளை கனகாவை போட்டு வளைச்சி போட்டுக்கிட்டதே நீ தான். என்ன எதுக்கு வளைச்சி போட்டு நையாண்டி வேலை பண்ணுறேங்கிறது எனக்கு தெரியும். அதை நான் விருப்பப்படுத்தலை, வெளியே சொல்லலை. உன்னை என்ன பேசாமல் இருக்கிறது? நீ ஏன் வேணான்னு போயிட்டே, நீ யார் அப்புறம் பேசுவேன். எனக்கு என்னென்னலாம் செஞ்சீங்க? எங்க ஒரு தோட்டம் விற்றோமுங்க. இன்றைக்கி நான் அதையும் வெளியே விட்றேன். ஒரு தோட்டம் விற்றோம், எங்கள் மாமனார் தோட்டம் 6 லட்சத்துக்கோ 5.5 லட்சத்துக்கு போச்சு. எங்கள் பங்குக்கு வந்தது 5.5 லட்சம் தான் வந்தது. அந்த 5.5 லட்சத்தில் எப்படிலாம் நீங்கள் இதில் கமெண்ட் மட்டும் பண்ணுங்கள் கண்டிப்பாக. பெரிய பொண்ணு அவங்களா பிரிச்சுக்கிட்டாங்க. என்ன எங்கள் அம்மா சொல்லி கொடுத்தது அதுவும். பெரிய பொண்ணு 2 லட்சம் எடுத்துக்கிட்டாங்க, சின்ன பொண்ணுக்கு 2 லட்சம் கொடுத்துட்டாங்க. எங்களுக்கு மீதி 1 லட்சம் கொடுத்தாங்க. அந்த 50,000 வந்து சின்ன பொண்ணு அது ஃபஸ்ட்டில் கொடுத்தாங்க. அந்த காசில் தான் அந்த செயின் நான் சொல்லிக்கிட்டு இருப்பேன்ல, அந்த செயின் வாங்கினது. ஏன்னா சின்ன பொண்ணு படிச்சிட்டு இருக்கிறா, கல்யாணம் இல்லை. ஒரு பெருந்தன்மையாக இருந்திருந்தா அந்த காசு வந்து 2 லட்ச ரூபாய் வாங்கிட்டு போயிடுவாங்களா? அது எதுக்கு இவ்வளோ தூரம் வசதியாக தான் இருக்கிற, நீ நல்லா வசதியாக இருக்கிற, உனக்கு கடவுள் வேணுங்கிற அளவுக்கு கொடுத்துருக்காரு. அந்த இதில் தான் வந்து நீ வாங்கி அப்படி இருக்கணும்னு இருக்குது. அதில் 5 பைசா 10 பைசா எனக்கு பிச்சை போடுற போதும், தாத்தா காசு இருக்குதுல்ல அப்படின்னுக்கிட்டு. அந்த 1 லட்சத்தையும் எங்கள் சின்ன பிள்ளைக்கு படிக்கிற செலவில் நான் போட்டேன். நானும் எங்கள் வீட்டுக்காரருக்கு 10 பைசா அதில் யூஸ் பண்ணுறதுக்கு இல்லை. ரெண்டு பிள்ளைகளுக்குமே அது யூஸ் ஆகி போயிடுச்சு. நான் 10 பைசா அதில் திங்கலை, எங்கள் வீட்டுக்காரரும் திங்கலை. இது உண்மை. அப்போ ஒரு மனுஷன் வந்து நான் ஒன்று கேட்குறேன், ஒரு 10 பைசா தோட்டமும் இல்லை, வீடு இல்லை, ஒரு 10 பைசா எதுவுமே இல்லை. அப்படி இல்லைங்கிற போது நீங்கள் வந்து அந்த காசையெல்லாம் பறிச்சுட்டு போயிடுறப்ப நான் ஏதாவது திட்டுன்னா சொன்னேன்னா எதுவுமே பேசலை. நான் வெகுளி மாதிரி கம்முன்னு தான் இருந்துக்கிட்டேன்ல, எதுவும் பேசலை. இவ்வளோ அதையும் நான் படிக்க வச்சேன் பண்ணோம். கல்யாணத்துக்கு பெரிய சின்ன பொண்ணு கல்யாணத்துக்கு யாராவது 10 பைசா கொடுத்தாங்களா? சொந்த பந்தம் நீ அக்காலே இருக்கிற, நீ 10 பைசா கொடுத்தியா? என்னுடைய நகை 3 பவுன் எக்ஸ்ட்ரா உங்கள்கிட்ட இருந்ததுனால அதை நீ திருப்பி கொண்டாந்து கொடுத்துட்ட. நீ ஒன்றும் சொந்தமாக கொண்டாந்து அவளுக்கு செய்யலை. என்ன கனகாலுக்குன்னு செஞ்சுருந்தீங்கன்னா அது ஒரு வேறு மாதிரி செஞ்சுருக்கணும். நான் என்னுடைய நெக்லஸ் அப்படியே கொண்டாந்து போட்டேங்க. இன்னொன்று, எங்கள் அண்ணா வந்து காசு கொடுத்தாங்க, ஒரு 60,000 ரூபாய் அப்படி கொடுத்தாங்க எங்கள் சின்னண்ணா. இன்றைக்கி சொல்கிறேன், அது ஏதோ கெட்ட நேரம் வந்து எங்கள் சின்னண்ணா அவங்களுக்கு எங்களுக்கெல்லாம் பிரச்சனை வந்து போயிடுச்சு. ஒரு சின்ன பிரச்சனை வந்து அடிதடியில் கலந்து அது எங்கேயோ போயிடுச்சு அம்மா சாகிறப்ப அந்த டயத்தில். இப்போ வேறு லெவலில் போய் அது கோர்ட்டுக்கே கேஸுக்கு போயிடுச்சு. அந்த மாதிரி போயிடுச்சு. என்ன பண்ணுறது?